வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய Golden Bakthi டிவி சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கரம் சிரம் தாழ்ந்து வணங்கி, அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி. அப்போ ரிஷபராசிக்கு இப்போ இந்த சனீஸ்வருடைய வக்ரம் எப்படி இருக்கும்? இப்போ ரிஷபராசிக்கு ஏற்கனவே ராசிநாதன் சுக்கிரன். அப்போ சுக்கிரனுக்கு சனீஸ்வரன் நட்பு கிரகம், நட்பு கிரகம். அப்போ சுக்கிரனும் சனி புதனும் சனி தன்னை விட்டு போகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால ரிஷபராசிக்கு கொஞ்சம் மத்தியம பலனை கொடுக்கும். இந்த சனீஸ்வருடைய வக்ரம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் மத்தியம பலனை கொடுக்கும். அப்போ எந்தெந்த வகையில் மத்தியம பலனை கொடுக்கும்? நீங்கள் செய்யக்கூடிய தொழில், அழகு சம்பந்தப்பட்ட தொழில், வண்டி வாகனத்துக்குரிய தொழில், ஜவுளி தொழில். மெயினாக ஐயா சொல்ல வேண்டியது உங்களுடைய ராசிக்கு தொழில் தான் முக்கியம். ஏன்னா ஜீவனாதி முக்கியம். கர்மாதிபதி சனீஸ்வரர். அப்போ கர்மாதிபதி ப்ரொபோஷனை கொடுக்கக்கூடியது, ஜாப்பை கொடுக்கக்கூடியது சனீஸ்வரனா. அப்போ உங்கள் ராசிக்கேற்ற தொழிலை செஞ்சால் தானே நம்ம ஜீவனம் பண்ண முடியும். அப்போ அந்த ஜீவனத்துக்கு என்னென்ன தொழில் பண்ணும்? அப்போ ஜவுளி எடுத்துக்கோங்க, அழகு சம்பந்தப்பட்ட தொழில், பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் உங்களுக்கு தான். பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் உங்களுக்கு தான். அப்போ ஜவுளி, வண்டி, வாகனத்தில் என்ன தெரியுங்களா, இந்த மெக்கானிக்கல் இல்லை, சாதாரணமாக சொல்கிற மெக்கானிக்கல் தொழில் கிடையாது. அழகு இந்த ஹோண்டா ஷோரூம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஹோண்டா ஷோரூம்னு சொல்கிறாங்க, டொயோட்டான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஷோரூம் எல்லாம் வர்றதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த மாதிரி வாகனங்கள், அழகு சம்மந்தப்பட்ட வாகனங்கள், பேக்கரி, ஸ்வீட், இதெல்லாம் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட தொழில் தான். இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக நாடகம், நாட்டியம், பாட்டு, ஆர்டிஸ்ட்டு, மீடியாக்கள், சினிமா, நாடகம் எல்லாமே உங்களுக்கு தான், ரிஷபத்துக்கு தான். அதனால தான் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல வச்சுருக்காங்க சுக்கிரன். சுக்கிரன் அதிபதி தனகாரனை வச்சுருக்காங்க. என்ன உங்களுக்கு வக்கர நிலையாக இருந்தாலும் சனீஸ்வருடைய வக்கர நிலை உங்களுக்கு கொஞ்சம் மைனஸில் இருக்குது. ஆனால் குரு வந்து உங்களுக்கு ப்ளஸில் இருக்கார். குரு உங்களுக்கு என்ன பலம் பெற்றிருக்காரு? ஃபஸ்ட்டு ஸ்தான பலம் பெற்றிருக்காரு. குரு வந்து உங்களுக்கு ஸ்தான பலம், ஸ்தான பலம் உங்கள் வீட்டில் இருக்கார். இவ்வளோ நாள் 2023 மேசத்தில் இருந்தார். இப்போ வந்து ரிஷபத்தில் இருக்கார். வீடு சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். அப்போ சுவருங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கணும் இல்லைங்களா? அப்போ ஸ்ட்ராங்காங்கன்னு என்ன அர்த்தம்? உங்கள் வீட்டில் ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றார். அப்போ யாரை பார்க்குறாரு? அஞ்சாம் பார்வையை கன்னியை பார்க்குறாரு. அதுக்கடுத்து ஏழாம் பார்வையை விருச்சகத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் பார்வையை மகரத்தை பார்க்குறாரு. பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
இப்போ ஐயா சேரில் உட்காந்து நல்லா சொல்லணும். அப்போ எனக்கு எல்லாம் அவங்க மீடியாக்கள் வந்து என்னை நல்லா உட்கார வச்சுருப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்ல முடியும். அதே மாதிரி குரு உங்கள் வீட்டில் ரிஷப வீட்டில் ஸ்தான பலம் பெற்றிருக்கின்றார். அப்போ குரு வக்கரம் 15/10/2024 இருந்து நிச்சயமாக 25/2 பிப்ரவரி குரு வக்கரம். அப்போ அந்த நேரத்தில் உங்கள் தசாபத்தியை பயன்படுத்திக்கிட்டு கண்டிப்பாக நல்ல உங்கள் நான் மேற்கண்ட தொழில் சொன்னேன்ல, அந்த தொழிலை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க, அந்த தொழிலை நல்லா பயன்படுத்திக்கங்க. வேறு தயவு செய்து வேறு தொழிலை பற்றி கேட்காதீங்க. உங்கள் ராசிக்கு நிறைய தொழில் இருக்குது, கிட்டத்தட்ட 10 தொழில் சொல்லியிருக்கிறேன், அதை செய்யுங்க. ரிஷபராசிக்காரங்க வெளிநாட்டுக்கு நிறைய போகலாம், அப்ராடு கண்ட்ரிக்கு நிறைய போகலாம். ஏன்னா ரிஷபத்தில் ரோகிணி உச்சம். அது மட்டும் இல்லை, சாரபலம் அதிகம். சாரம் எல்லாமே உங்களுக்கு நட்பு கிரக சாரம். யாரு? கிருத்திகை சூரியன் சாரம், ரோகிணி சந்திரன் சாரம், மிருகசீரிஷம் செவ்வாய் சாரம். அப்போ மூணுமே ஒன்றோடு ஒன்றுக்கு ஒன்று கருவானது, ஒன்றுக்கொன்று கருவாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல சாரபலம். நேயர் பெருமக்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது, என்ன தசாபுத்தி நடந்தாலும் என்ன அட்டமாதிபதி நடந்தாலும் சாரம் நல்லா இருக்கணும், சப்போர்ட் நல்லா இருக்கணும். அது இந்த சீசனில் சப்போர்ட்டை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. யார் யாரெல்லாம் என்னென்ன சப்போர்ட்லாம் பண்ணுறாங்க மீடியாக்களில், பாலிடிக்ஸில் பார்த்தீங்களா? அதுக்கு பேரும் சாரம் தான், அதுக்கு பேரும் சப்போர்ட்டு தான். அப்போ அந்த சப்போர்ட்டு நல்லா இருக்கணும். அப்போ ரிஷபராசிக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கின்றது, குரு பயிற்சியும் சப்போர்ட்டாக இருக்கின்றது. அப்போ நிச்சயமாக நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கங்க. சனியினுடைய வக்கரம் உங்களுக்கு மத்தியமமாக இருந்தாலும் குருனுடைய வக்கரம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ரெண்டையும் கம்பைன் பண்ணால் தான் ஒருடைய ராசிக்கு நீங்கள் எப்படி வளர்ச்சி வரீங்கன்னு நமக்கு சொல்ல முடியும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு நல்லா பண்ணுங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு நல்லா பண்ணணும். நம்பர் 1 சக்கரத்தாழ்வார் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அம்பாள் வழிபாடு, மகாலட்சுமி தேவி, மகாலட்சுமின்னு சொல்லி தேவி வழிபாடு பண்ணுங்க. வெள்ளி செவ்வாய் வீட்டில் விளக்கேற்றுங்க. வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம், ரொம்ப சிரமப்பட வேண்டாம். கோயிலுக்கு போய் கூட்டத்தில் நெருக்கடி பண்ண வேண்டாம். வீட்டுக்காரர் எங்கேம்மா போனேன், சாப்பாடு ஒன்று இந்த கோயில் போயிட்டு வந்தேன், உனக்கு வேறு வேலை இல்லையா அப்படி கேட்க வேண்டாம். வெள்ளி செவ்வாய் காலையில் 6 to 7 செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கிழமை. வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 வெள்ளி ஓரை, சுக்கிர ஓரை, அதில் விளக்கு ஏற்றுங்க. 48 ஒரு மண்டலத்துக்கு விளக்கு தொடர்ந்து நீங்கள் ஏற்ற முடியாது. நீங்கள் ஏற்றாத நேரத்தில் வீட்டில் வீட்டுக்காரர் இருப்பார், வீட்டுக்காரர் இருப்பாங்க, பாப்பா இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, அவங்கள ஏற்ற சொல்லுவாங்க. நிச்சயமாக வாசி தீரவே காசு நல்குவீர்.
என்கிற ஒரு பதிகம், நல்ல பதிகம். ஞானசம்பந்த பெருமான் வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மில்லையேர் ஏசல் இல்லையே அப்படிங்கிற ஒரு பதிகம் வாசி தீரவே கூகுள் எடுத்தால் வந்துடும். 48 நாள் பாருங்கள். இந்த பதிகத்தை 11 வரி இருக்கும். 11 வரி இப்போ நான் சொல்ல முடியுமா? அதுக்காக தான் வாசி தீரவே, உங்களுடைய கஷ்டம் தீரவே, காசு நல்குவீர், பொருளாதாரத்தை கொடுக்கணும், மகாலட்சுமி கொடுக்கணும். திருவீழிமிழலை, திருவீழிமிழலை என்ற திருத்தலத்தில் ஞானசம்பந்த பெருமான் தன் தந்தையார் கஷ்டப்படும் பொழுது பாடிய பதிகம். இங்கே படிக்கிறார், அவருக்கு அங்கே செல்வம் வருது. அப்படிப்பட்ட அற்புதமான பதிகம். அந்த பதிகத்தை 48 நாள் ஒரு மண்டலம், 9 நவக்கிரகம், 12 ராசி, 27 நட்சத்திரம், டோட்டல் 48. ஏற்கனவே உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த சனி வக்கரத்தில் குறைவாக இருந்தாலும் குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் என்பது தீர்மானம். நிச்சயமாக இந்த சனி வக்கரத்தினால் அவங்க அவங்களுடைய நட்பு கிரகத்திற்கு விட அவங்க அவங்களுடைய பகைப்பற்ற கிரகங்களுக்கு எதிரடை தன்மையாக இருக்கவங்களுக்கு நல்லது செய்யும். அவங்க உங்களுடைய சுய சாதகத்தை கணித்து கொண்டு நீங்கள் கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். தயவு செய்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லைவாழ் நடராஜனே, திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.